ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அர்ஜென்டினாவின் இருந்து பார்ன் சுவாலோ என்ற சின்னஞ்சிறு பறவை இனம் தனது இனப்பெருக்கத்திற்காக ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி மாதம் புறப்பட்டு 8300 கிலோமீட்டர் பயணம் செய்து மார்ச் இறுதியில் கலிஃபோர்னியா சென்றடைகின்றது. கலிஃபோர்னியாவில் உள்ள கேபிஸ்ட்ரனோ தேவாலய பகுதியில் தங்கி இனப்பெருக்கம் முடிந்த பிறகு தங்களின் புதிய கட்டுப்பாடு தலைமுறைகளோடு அக்டோபரில் புறப்பட்டு மீண்டும் 8300 கிலோமீட்டர் பறந்து அர்ஜென்டினாவுக்கு செல்கின்றது. இனப்பெருக்கத்திற்காக சில ஆயிரம் கிலோமீட்டர் பறப்பது பறவைகளுக்கு இயல்பான விஷயம். இதில் என்ன ஆச்சரியம் இருக்கிறது என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் ஆச்சரியம் உண்டு. பான் சுவாலோ பறவை இனம் அர்ஜென்டினாவிலிருந்து கலிஃபோர்னியாவிற்கு வந்து போக பறந்து செல்லும் 16,600 கிலோமீட்டர் தூரத்தில் எங்கும் நிலப்பரப்போ மலைப்பரப்போ கிடையாது. கடற்பரப்பின் மேல்தான் பறந்து ஆக வேண்டும். அப்படியானால் பசி எடுத்தால் அவை எப்படி இரை தேடும்? களைப்படைந்தால் அவை எப்படி ஓய்வு எடுத்துக்கொள்ளும்? அவை அர்ஜென்டினாவிலிருந்து புறப்படும் போது சிறு குச்சி ஒன்றை அலகில் கவ்விக்கொண்டு பறக்கின்றன. எப்போதெல்லாம் அவற்றிற்கு பசியும் களைப்பும் ஏற்படுகின்றதோ அப்போதெல்லாம் அவை கடல் பரப்பிற்கு தாழ்வாக பறந்து வந்து அலகில் கவ்விய குச்சியை கடல் பரப்பின் மேல் போட்டு அதன் மேல் நின்று கொண்டு இரையும் தேடிக்கொள்கின்றது, ஓய்வும் எடுத்துக்கொள்கின்றது. பான்சுவாலோ பறவைக்கு ஒரு சிறு குச்சி 16,600 கிலோமீட்டர் பறப்பதற்கான வாழ்வாதாரமாக இருக்கிறது என்றால், கையும் காலும் 5 புலன்களும் 6 அறிவும் பெற்ற மனிதனுக்கு வாழ்க்கையை முன்னெடுத்துச் செல்ல வாழ்வாதாரம் கிடைக்காமலா போய்விடும்? ஆக மனிதர்கள் அனைவரும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயத்தை அடைய வேண்டுமென்றால் அவர்களுக்கு ஒன்று ஒரு சப்போர்ட் கிடைத்துவிடும். அந்த சப்போர்ட்டை பிடித்து கொண்டு நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் முயற்சி செய்தால் நிச்சயமாக அந்த காரியத்தில் வெற்றி அடையலாம். ஒரு குருவிக்கே அவ்வளவு தைரியம், அதாவது 16,600 கிலோமீட்டர் பறக்கிறது ஒரு தன்னம்பிக்கையோடு. நீங்கள் ஏன் வாழ்க்கையில் முன்னேற முடியாது? தன்னம்பிக்கை என்ற ஒன்று மட்டும் இருந்தால் போதும், வாழ்க்கையில் முன்னேறிவிடலாம். ஸோ இந்த பதிவு வந்து வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் முயற்சி செய்யணும். முயற்சி செய்யலை அப்படின்னா இங்கே ஜெயிக்க முடியாது. அதை தான் முதல்ல தெரிஞ்சுக்கணும். சாப்பாட்டுக்கு வழி இல்லை, என்னால் சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் போயிட்டு நம்ம வந்து உதவி கேட்கக்கூடாது. தன்னால் முயற்ச அளவுக்கு முயற்சி செய்து உழைச்சி சாப்பிடணும் அப்படின்றதுக்காக தான் இந்த குருவியை வந்து ஒரு உதாரணமாக சொல்கிறோம். ஆனால் இந்த குருவி வந்து உண்மையிலுமே இப்படி தான் பறந்துக்கிட்டு இருக்குது. 16,600 கிலோமீட்டர். இது வந்து உண்மை நிகழ்ச்சி. இந்த குருவியை போலவே வாழணும் மனிதர்கள் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, கூடவே நம்ம சேனலையே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.